அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பற்றி பார்க்கலாமா? மலையாளத்தில் Mathu அப்படின்ற பேரில் கீதா மோகன் எழுதிய சிறுகதைகளின் தொகுப்பை தமிழில் மயக்கம் என்ன என்ற பேரில் ஜெஸிலா பானு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு கதையை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். பார்வை ஒன்றே போதுமே, அதுதான் கதையின் தலைப்பு. ஒரு அமைதியான வயல்வெளியில் பலராமன் உட்கார்ந்துருக்கிறார் வானத்தை பார்த்துக்கிட்டு. அவரை வம்புழுக்கணும் உரண்டை இழுக்கணும்னே அவர் பக்கத்தில் போகிற கார்த்தியா, அந்த பக்கமாக நடந்து வந்த கார்த்தியா அவர்கிட்ட போய் தலையில் இருக்க கூடையை கீழே இறக்கி வச்சுட்டு சுருமாடை எடுத்து இடுப்பில் சொருகிக்கிட்டு, என்னாச்சு, ஏதோ இளமை திரும்புதாமே உங்களுக்கு, கண்ணில் வேற பிரகாசம் தெரியுதான் என்னன்னு அமுலு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா, எனக்கு என்னடி தெரியும்னு சொன்னேன், என்னாச்சு ராமா என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு வம்புழுத்துக்கிட்டு அவர்கிட்ட கேள்வி கேட்குறான். அப்படியா, என் கண்ணிலையா பிரகாசம் தெரியுது, நீ பார்த்து சொல்லு அப்படின்னு. இப்போ வரைக்கும் இந்த கதையை வாசிக்கும்போது ரெண்டு இளம் கேலிக்காரங்க வம்புழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினச்சேன். இந்த இடத்துல தான் மாறுச்சு. அப்படியா, என் கண்ணிலையா பிரகாசம் தெரியுது, எங்க நீ பார்த்து சொல்லுன்னு முதுமையால் சுருங்கியிருந்த கண்ணை விரித்து காட்டினான் பலராமன். அது அப்புறம் அவர், நீ மட்டும் என்னவா கண்ணுக்கு கருப்பு கண்மை அளவு கூடியிருக்கு, வெத்தலையை போட்டு உதட்ட என்ன செவப்பாக வச்சிருக்க, நான் கவனிக்கலன்னு நினச்சியாக்கும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பலராமன் பதிலுக்கு வம்புழுக்கிறாரு. ஆமாம், போன மாதம் வரைக்கும் எப்போ சாவு வரும்னு காத்துக்கிட்டு கிடந்தேன், தெய்வத்தை வேண்டிக்கிட்டு கிடந்தேன், இப்போ தான் சுவாசிக்கவே பிடிச்சிருக்கு. அந்த வார்த்தையை சொல்லும்போது மண்ணை கிளறிக்கிட்டே கார்த்தியா சொல்கிறான். ஆமாம், எனக்கும் வாழணுன்ற ஆசை இப்போ தான் வந்திருக்கு, நம்ம பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, இப்போ அவங்க பிள்ளைங்கள நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பலராமன் சொல்கிறார். இப்போ தெரியுது இந்த ரெண்டு முதியவர்களும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. அவங்களுடைய இளமையில் நடந்த நிகழ்வுகளை நினச்சி பார்த்து சொல்கிறாங்க. உன் மேலே நான் சாயும்போது எனக்கு பிடிச்சதே அந்த உன் மாரில் இருக்க முடிதான், அதெல்லாம் இன்னைக்கு க சாம்பல் ஆகிப்போச்சு, வெள்ளை வெள்ளையர்னு ஆகிப்போச்சுன்னு ஒரு வெக்கத்தோடு அந்த கார்த்தியா சொல்லுது அந்த பெரியவரை பார்த்து. அங்கே மட்டும் என்ன வாழுதான், நீ தான் நிறைய மாறிட்ட, நான் உன்னை முத முத பார்த்த கார்த்தியா தான் இன்னும் என் மனசில் இருக்கா அப்படின்னு அவர் பதிலுக்கு சொல்கிறார். ஆமாப்பா, என் பையன் இந்த ஊருக்கு மாத்தலாய் வந்தான் பத்தியா, அப்போ தான் எனக்கு மூச்சு விடவே ஆரம்பித்தேன், அது வரைக்கும் சுவாசமே பிரச்சனையாக இருந்துச்சுன்னு கார்த்தியா சொல்லிட்டு மறுபடியும் சிரிக்குது அந்த அந்த அம்மா பாட்டி. அந்த சுவாசன பிரச்சனை, சுவாசிக்கிறதே பிரச்சனையாக இருந்துச்சு, இங்கே வந்த பிறகு தான் என்னால் சுவாசிக்க முடியுதுன்னு சொல்கிறதுல பல பொருளில் நான் அதை உணர முடியுது. அந்த அந்த இடத்துல அவங்க இப்போ தான் தன்னுடைய இயல்புக்கு திரும்பி இருக்கிறாங்க அந்த ஊருக்கு வந்து பலராமனை பார்த்த பிறகு அப்படின்றத அந்த இடத்துல புரிஞ்சுக்கிற முடியுது. உனக்கு தெரியுமா, நான் சாக கிடந்தேன், உன் காலடி இந்த மண்ணில் பட்ட பிறகு தான் எனக்கு உசுரே திரும்ப வந்துச்சு. உனக்கு நினைவு இருக்கா, உன் வீட்டுக்கு வந்தப்போ நீ எனக்கு சோறு பரிமாறின, அதை நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தேன், உன்னை பார்த்துக்கிட்டு இருந்ததை நீ கவனிச்சியா அப்படின்னு அவர் திரும்ப கேட்குறார் பலராமன். அது போதும் பலராமா, எனக்கு அந்த ஒத்த பார்வை போதும், நான் வாழ்ந்துடுவேன். காதல்னா கல்யாணம் கட்டிக்கிட்டு புள்ள குட்டியை பெற்றுக்கிறதுல இல்லாத சந்தோஷம் உன்னோட ஒத்த பார்வையில் எனக்கு உலகமே கிடச்சிருச்சு. அணையிற விளக்கில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுன மாதிரி தான் அது அப்படின்னு சொல்லி அந்த கார்த்தியான்ற அந்த பாட்டி முடிக்கிறாங்க. அந்த கதை முடியுது. காதல்னா கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்றுக்கிறதுல மட்டும்தான் இருக்கா? எத்தனை காதல் நிறைவேறிருக்கு, எத்தனை காதல் நிறைவேறாமல் போயிருக்கு. ஒரு பழைய காதலர்கள் தங்களுடைய சூழலால் பிரிஞ்சு வெவ்வேறு கல்யாணம் பண்ணி இருந்து வாழ்ந்தாலும் அவங்களுக்கு அந்த நினப்பு போகலை. முதுமையில் ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து பேசும்போது எப்படி இருக்கும், அந்த உணர்வுகளை எவ்வளோ கண்ணியமாக அவங்க வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்றத இந்த கதையில் புரிஞ்சுக்கிற முடியுது. கடைசி அந்த வார்த்தை தான், அணையிற விளக்கில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுன மாதிரி தான் அது, உன்னை பார்த்தது நான் உன்னை பார்த்தது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு கதை, காதல் கதை. அந்த கதையை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.